நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. சூப்பருங்க படம், சூப்பருங்க, சூப்பருங்க, சூப்பருங்க.
சூப்பராக இருக்கு. படம் சூப்பராக இருக்கு.
மெசேஜ் வந்து லேடிஸோட அவேர்னஸ் தானா. லேடிஸ் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், தெரியாதவங்கள வீட்டுக்குள்ளே விடக்கூடாதுன்றது தான், வேறு எதுவுமே இல்லை. சூப்பராக பண்ணியிருக்காங்க அக்கா. ஈஸ்வர் அண்ணா நல்லா பண்ணியிருக்காரு. sonia agarwal மேடமும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்ஷன் சீன்ஸும் நல்லா இருக்குது. ஆனால் ஒன்று கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுதான், வேறு எதுவும் போர் அடிக்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லாவே போகுது படம். ஃபேமிலியாக வரலாம், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். அவங்க எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு அந்த இது இருந்தால், ஒரு அவேர்னஸ் இருந்தால் பார்க்கலாம் அந்த மூவி.
தண்டுப்பாளையம் இந்த படம் தான் நான் பார்த்துட்டு வரேன். தண்டுப்பாளையம் பூக்களின் வண்டுப்பாளையம், நல்ல இனிப்பான செண்டுப்பாளையம் அப்படின்னு சொல்கிறது மாதிரி படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வீட்டில் தனியாக இருக்கும் பெண்கள், கல்யாணமான பெண்கள், முன்பின் தெரியாதவங்க யாருன்னா உங்கள் வீட்டில் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டாலோ, இல்லை அட்ரஸ் கேட்டாலோ, இல்லை வேறு எதுனா புருஷன் தான் இல்லையே அப்படின்னு சொல்லி வேறு எதுனா வந்து கேட்டாலோ, தயவு செஞ்சு நீங்கள் கதவை திறக்காதீங்க. ஏன்னா சில விஷக்கிருமிகள் என்ன பண்ணுறாங்கனாக்கா, வீட்டில் இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் திருடுறது மட்டும் இல்லாமல் உங்கள் கற்பையும் சூறாடிடுறாங்க. சில நேரத்தில் உங்களோட உயிரே போயிடுது. ஸோ இப்படி ஒரு பல உண்மை சம்பவங்களை தான் இந்த தண்டுப்பாளையத்தின் மூலமாக இயக்குனர் திரு டைகர் வெங்கட் அவர்கள் வந்து இதை வந்து படத்தை தயாரித்து இயக்கி இருக்கிறாரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு முக்கியமான விஷயம் உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த தண்டுப்பாளையம் படத்தை வந்து பாருங்கள். அது மட்டும் இல்லை, சில இளைஞர்களுக்கு உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியான பல கில்மா சீன்லாம் இந்த படத்தில் இருக்குது.
அடிக்கிற வெயில குளு குளுன்னு இருக்கும்.
ஆமாம், அதனால் தயவு செஞ்சு 18 வயசு கீழே இருக்கவங்களும் பார்க்கலாம், மேலே இருக்கவங்களும் பார்க்கலாம். படத்தை வந்து பாருங்கள். ஆமாம், படத்தில் வந்து வன்முறை சீன்லாம் பயங்கரமாக இருக்குது. எப்படி இதில் வந்து சென்சார் ஒத்துக்கிட்டு கொடுத்தாங்க அப்படின்றது எனக்கும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னாக்கா இதில் வந்து ஒரு விழிப்புணர்வு உள்ள படம் இது. அதனால் தண்டுப்பாளையம் படத்தை வந்து பாருங்கள். படத்தில் வந்து vanitha vijayakumar நடிச்சிருக்காங்க, அப்புறம் sonia agarwal நடிச்சிருக்காங்க. அவங்களாம் ஆக்ஷனில் வந்து பயங்கரமாக கலக்கியிருக்காங்க. இன்னும் நிறையா நடிகர்கள், பிர்லா போஸு, அப்புறம் இந்த படத்தோட இயக்குனர் அவரும் வேறு நடிச்சிருக்கிறாரு. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணிங்க. வேட்டைக்காரன் படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார்ல, அவர் கூட இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. படத்தை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, தண்டுப்பாளையத்துக்கு வணக்கத்தை போடு போடு போடு. Thank you.
இல்லைப்பா, ஒரு 2-3 படம் ஹீரோவாக நடிக்கிறேன். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதனால தான். அது மட்டும் இல்லை, இந்த சிஎஸ்கேன்னு நம்ம கட்சி ஒன்று ஆரம்பிக்கிறோம் இல்லையா, ஸோ அதற்கு வந்து உறுப்பினர் சேர்க்கைகள் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் கொஞ்சம் லேட்டு. சரிங்களா? இனிமேல் வரும் படங்களில் என்னை வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே,
ரீசெண்டா ஒரு இஷ்யூ ஒன்று போயிட்டு இருந்து, சிம்பு சார் வந்து இந்த ரெட் கார்டு இஷ்யூ ஒன்று போயிட்டு இருந்து, அவர் மத்தியில இருந்து இந்த இஷ்யூ வந்து கிளியர் ஆயிடுச்சு சொன்னாங்க.
என்ன இஷ்யூ? ஆமாம்,
என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
இல்லை, ரெட் கார்டு அப்படின்ற ஒரு சம்பவம்லாம் நடக்கவே இல்லை. எஸ்டிஆர் அவர்களுக்கு ரெட் கார்டு அப்படின்ற ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை. அதே மாதிரி ஐசரி கணேஷ் சார் அவங்க வந்து இன்னமும் இது ரெட் கார்டை வந்து கொடுக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு தகவலும் அவர் கொடுக்கவே இல்லை. சும்மாவே ஒரு ரூமர் தான் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, ஐசரி கணேஷ் சார் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காரு வெந்து தணிந்தது காடு பார்ட் 2க்காக. சிம்பு சார், நாங்களும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். சீக்கிரம் நீங்கள் நம்ம வேல்ஸ் அந்த காலேஜோட உறுப்பினர், நம்ம நிறுவனர் திரு ஐசரி கணேஷ் சார் அவர்களும் உங்களுக்காக ரசிகர்கள் அனைவருமே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம். வெந்து தணிந்தது காடு பார்ட் 2 அந்த படம் சீக்கிரம் விரைவில் வரணும் அப்படின்னு நாங்களாம் எதிர்பார்த்துட்ருக்கோம். நீங்களும் மட்டும் இல்லை, உலகமே எதிர்பார்த்துட்டு தான் இருக்குது. வெந்து தணிந்தது காடு பார்ட் 2க்கு வணக்கத்தை போடு போடு. Thank you.